வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இந்த வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய WhatsApp Channel லிங்க்கு கீழே இருக்குது. தொடர்ந்து நிகழ்நேர அளவுகளுக்கு அப்டேட்டுகளுக்கு நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம அப் அப்டேட் என்னென்னு பார்த்துடலாம். ஈஸ்ட் வெஸ்ட் ஷியர் ஜோன் சொல்லக்கூடிய ஒரு சுழற்சிகள் அடங்கிய ஒரு அமைப்பானது இந்த ஒடிசா ஒட்டிய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உயர் அழுத்தம் இந்த இந்திய பகுதிகளில் பாகிஸ்தானுக்கு இந்தியா ஒட்டிய பகுதிகள் நிலவுவதனால இந்த பருவ மழையானது முன்னேறாமல் இங்கேயே தடைப்பட்டு நிற்கிறது. அதே நேரத்தில் காட் இந்த இந்த இரு அமைப்புகளாலேயும் தென்மேற்கு பருவமழை வலுவடையாமல் இருக்க இருப்பதனால் மேற்கு கரையோர பகுதிகளில் பெரிய மழையை நம்ம கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில் நம்ம இன்னும் பார்க்கல. அதே நேரத்தில் இந்த கா காரணிகள்னால தென் வட மா வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இடிமழை தொடர்கிறது. மேலும் இந்த இடிமழை வரக்கூடிய ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்றைய மழை பொறுத்தவரையிலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை அல்லது கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி கன்னியாகுமரி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்ப திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை மட்டுமே நம்ம இன்று எதிர்பார்க்க முடியும். அதே நேரத்தில் கேரளாவில் பரவலாக இன்று மிதமான மழை பதிவாகக்கூடும். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலையும் கடலோர மாவட்டங்கள் தட்சிண கன்னடா, சிக்மகளூரு, ஷிமோகா, உடுப்பி, கொல்லூர் மற்றும் உத்தர கன்னடா, கோவா மாவட்ட மாநில பகுதிகள் மற்றும் தார்வாத், ஹுப்ளி, பெல்காம், கதாக், பாகல்கோட், ராய்ச்சூர், பீதர், குல்பர்கா இந்த பகுதிகள் மற்றும் பெங்களூரு உட்பட இன்று மிதமான மழை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மேலும் நாளை தெலுங்கானாவில் பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா பரவலாக இன்று இடிமழை மேகங்கள் ஹைதராபாத் உள்பட இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் விரிவான விவரங்களுடன் நாளை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.